குளிர்காலம் போய் வெயில்காலம் வந்திருச்சு. பஞ்சமில்லாம இந்த உணவுகளை சாப்பிட்டு வாங்க, இல்லனா பின்னாடி வருத்தப்பட வேண்டியிருக்கும். குளிர்காலத்திலிருந்து கோடைக்காலம் வரும்போது அல்லது கோடை காலத்திலிருந்து மழைக்காலம் துவங்கும் போது ஏற்படும் பருவநிலை மாற்றம் அது பெரும்பாலும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இது பொதுவான ஒரு விஷயம்தான் என்றாலும் அதனை சரியான முறையில் கையாண்டால் அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம். நமது உடலுக்கு முக்கியமாக தேவைப்படுவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுதான். அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடலில் இருக்கும் போது எந்த பருவங்கள் மாறி அந்த பருவநிலை மாற்றத்தின் போது ஏற்படும் நோய் தொற்றுக்களை தடுக்க முடியும். அதற்கு முக்கிய மூல காரணி சரியான உணவு முறை மாற்றம் மட்டும்தான். சரியான உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் நோய் தொற்றுக்களை தவிர்க்க முடியும். பருவநிலை மாற்ற நாட்களில் உணவில் சேர்க்க வேண்டிய கட்டாய உணவுகள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தினசரி உணவில் கீரைகள், பச்சை காய்கறிகளை உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் முக்கியம். அதில் இருக்கும் ஆக்சிஜனேற்றிகள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடலின் நச்சுக்களை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. கீரைகள் மற்றும் பச்சை காய்கறிகளில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி மற்றும் ராஸ்பெரி போன்ற பெர்ரி வகை பழங்களில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. இவையும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதனை அடிக்கடி சாப்பிடுவதன் மூலம் இதய ஆரோக்கியம், அறிவாற்றல் செயல்பாடு மற்றும் செரிமான ஆரோக்கியம் மேம்படும். பருவகால மாற்றத்தின் போது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த சால்மன் மீன், சார்டின் மீன்கள், வால்நட்ஸ் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொண்டே வந்தால் ஆக்சிஜனேற்றிகள் அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் திராட்சை பழங்களில் சிட்ரஸ் அமிலம் அதிகம் காணப்படுகிறது. இவற்றில் விட்டமின் சி நிறைந்தவையாக உள்ளது. இவற்றை நாம் உணவில் அன்றாடம் பயன்படுத்துவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடலின் இயற்கையான நச்சுக்களை இந்த சிட்ரஸ் பழங்கள் நமக்கு உதவுகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பருவநிலை மாற்ற காலங்களில் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்த ஒன்றாக இருக்கும். இதில் அளவு கடந்த விட்டமின்கள் ஏ, விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு செயல்பாடு, கண் ஆரோக்கியம், தோல் பராமரிப்பு போன்றவைகள் இருக்கும். இஞ்சி மற்றும் மஞ்சள் சேர்த்த மூலிகை தேநீர்களை அருந்துவதன் மூலம் செரிமானத்தை ஊக்குவிக்க உதவுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் கிடைக்கும் பருவகால பழங்கள் மற்றும் காய்கறிகளை நாள்தோறும் உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உதாரணமாக கோடை காலத்தில் கிடைக்கும் நீர்ச்சத்து நிறைந்த வெள்ளரிக்காய், தர்பூசணி போன்றவற்றை நாள்தோறும் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. பழங்கள், காய்கறிகள் உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படாமல் சாப்பிடுவதன் மூலம் நம் உடலை நோய் தாக்கத்தில் இருந்து எப்போதும் தற்காத்துக் கொள்ளலாம்.